கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு அடுத்த வாரத்துக்கான செம மாஸ் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். துர்கா வந்து அதிரடியாக நவீனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க கோவிலில் கார்த்தி. செம மாசான இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தன்னோட அம்மா கிட்ட வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, துர்காவுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் அம்மா வந்து இஷ்டத்துக்கு வந்து முடிவு எடுக்கிறாங்க, இதுக்கு வந்து ரேவதி வேணால் வந்து சம்மதிக்கலாம், ஆனால் எனக்கு நவீனை பிடிச்சிருக்கப்ப என் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழ்கிறத நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க சரி மாப்பிள்ளை வீட்டில் வரட்டும், யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் சத்தம் இல்லாமல் நம்ம முதல்ல வீட்டை விட்டு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யாருக்கும் தெரியாமல் வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் நவீனுக்கு ஃபோன் பண்ணி நீ வழக்கமாக வர்ற கோயிலுக்கு வான்னு ஏற்கனவே நவீன் சொன்னதுனால நவீன்கிட்ட நான் வீட்டை விட்டு கிளம்பிட்டேன், நீ வந்து மற்றதெல்லாம் வந்து ரெடியாயிரு அப்படின்னு கல்யாணத்துக்கு ரெடியாரு, தாலிலாம் வாங்கி அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எல்லாமே ஐயர்கிட்ட எல்லாம் பேசி எல்லாம் ரெடியாக இருக்குது, நீ வந்தால் மட்டும் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப பார்த்து வா உஷாரா அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யாருக்கும் தெரியாமல் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வந்து தடபுடலாக வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது தெரியாமல் இந்த பக்கம் வந்து சாமுண்டேஸ்வரி வந்து ரொம்ப துர்கா இருக்க வீட்டில் இருக்காங்கிற நம்பிக்கையோட சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சிவனாண்டி அனுப்புன ஆளுங்கிறனால வந்து இந்த பக்கம் ரேவதி வந்து எதுவும் சுற்றி முற்றி வீட்டில் வந்து துர்காவை வந்து தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்தா அவங்க கண்ணில் வந்து என்ன இது அவளை ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா கிட்ட போய் வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்க, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசுகிறேன், துர்கா வந்து வீட்டில் இல்லை, ஏற்கனவே அவள் அம்மாவை வந்து என்ன மாதிரி கிடையாது, அவள் வந்து அவள் வாழ்க்கையில் எடுத்தோம் கவுத்தோன்னு அதிரடியாக முடிவு எடுக்கிறவ, அதனால் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு. அப்படி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் முதல்ல போய் வந்து எப்படியாவது சமாதானம் பண்ணி வந்து துர்காவை அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, அது வரைக்கும் நீ வந்து இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் வந்து அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாத, துர்கா எங்கே போயிருக்கான்னு சொல்லாத, அப்படியே சமாளிச்சுட்ரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து காரை எடுத்துகிட்டு கிளம்பி வேகமாக போயிட்டாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் துர்கா வந்து கரெக்டாக கோயிலுக்கு வராங்க. வந்தோடனே நவீனை பார்த்துட்டு நீ வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னா, சரி சரி இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நேரம் கிடையாது, நம்ம வந்து முதல்ல வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து வாழ்க்கையை வந்து அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல நம்ம காதலில் ஜெயிக்கணும், அதுக்கப்புறமா வந்து நம்ம ரெண்டு பேரோட அப்பா அம்மா கிட்டேயும் வந்து பார்த்துக்கலாம், நீ சொன்னது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரி என்ன அப்படின்னு கேட்குறப்ப, இந்தா உனக்காக புடவை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புடவை ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து வராங்க. வந்து அதுக்கப்புறம் ஐயர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து தெரியும்பா அதான் சொல்லிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துர்காவும் சரி இந்த பக்கம் நவீன் ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிறாங்க. மாலை மாற்றி முடிச்சப்ப அந்த சமயத்தில் தான் கார்த்தி வந்து காரை எடுத்துகிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து எங்கேயும் போயிருப்பான், நிச்சயமாக கோயிலுக்கு தானே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விசாரிச்சுட்டு கரெக்டாக வந்து கரெக்டாக காரை வந்து கோவில் வாசலில் வந்து நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் கார்த்தி வேகமாக வந்து வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ரெண்டு பேரும் மாலை மாற்றி முடிச்சுட்டு இந்த பக்கம் தாலி கட்டிடுவா அப்படின்னு நவீன் கேட்டோன்னே, என்ன யோசிச்சுட்டு இருக்க கட்டு அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து சந்தோஷமாக வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு தலை குனிஞ்சிக்கிட்டு இருக்காங்க வெக்கப்பட்டுக்கிட்டு. உடனே வந்து நவீன் வந்து வெற்றிகரமாக வந்து தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. அவங்க காதல்லையும் வந்து சாமுண்டேஸ்வரியை எதிர்த்து ஜெயிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்தி டக்குன்னு வந்து வேகமாக வராங்க. வந்தோன்னே பார்த்தா கதவை திறந்துட்டு இந்த பக்கம் கோவிலில் வந்து இவங்க ரெண்டு பேரும் மனக்கோலத்தில் தாலி கட்டி முடிச்சிடுறாங்க நவீன். அதை பார்த்தோன்னே வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்களே சொல்லலாம். என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அவசரப்பட்டுட்டாங்களே, இப்போ வந்து நம்ம என்ன சொல்லி சமாளிக்க போகிறோன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துர்கா வேற நம்ம ரேவதி கிட்ட வந்து அழைச்சிட்டு வரோன்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்க சூழ்நிலையில் இப்போ வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து ஆயிரம் யோசனையோடு இருக்காங்க கார்த்தி. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கார்த்தியை பார்த்தோன்னே வந்து பார்க்குறாங்க. வா கார்த்தி, நான் உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்ல முடியாமல் போயிடுச்சு, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அதிரடியாக வந்து முடியுதுன்னே சொல்லலாம்.